ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். கடந்த ஆண்டை விட இந்த வருடம் பொங்கல் மிகவும் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. இந்த வருட பொங்கல் மோடியின் பொங்கல் ஆக கொண்டாடப்படுகிறது. ஒவ்வொரு தமிழ் மக்களும் உற்சாக வரவேற்பு கொடுத்து பொங்கல் திருநாளை மிக சிறப்பாக கொண்டாடப்படுகிறார்கள் மோடியின் பொங்கலாக. தென் சென்னை மாவட்டம் டி நகர் சட்டமன்ற பொறுப்பாளர் வினோத்ஜி தலைமையில் டி நகர் முழுவதும் மோடியின் பொங்கல் விழா கோலமாக கொண்டாடப்பட்டு மகளிருக்கான கோலப் போட்டிகள், விளையாட்டுப் போட்டி, சிறுவர் சிறுமிக்கான போட்டி, ஆண்களுக்கான கபடி போட்டி, கிரிக்கெட் போட்டி வைத்து விழா கோலமாக கொண்டாடி பொங்கல் பரிசு அனைவருக்கும் கொடுக்கப்பட்டது. அது மட்டுமல்லாமல் தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து மாவட்டங்களும் மாநில நிர்வாகிகள், மாவட்ட தலைவர்கள், மண்டல தலைவர்கள், ஒன்றிய தலைவர்கள், சக்திகேந்திரா பொறுப்பாளர்கள் அனைவரும் சேர்ந்து பொங்கல் பரிசு ஒவ்வொரு இல்லம் தேடி கொடுக்கப்பட்டு ஒவ்வொரு வீடுகளிலும் மோடியின் பொங்கல் விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டு விளையாட்டுப் போட்டிகள், கோலப் போட்டிகள், கபடி போட்டிகள், சிறுவர் சிறுமிக்கான போட்டிகள் வைத்து சிறப்பான பரிசுகளும் கொடுக்கப்பட்டது. இந்த வருடம் பொங்கல் மிக சிறப்பாக மோடியின் பொங்கலாக வரவேற்கப்பட்டு மக்கள்கள் மிகவும் மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் பொங்கலோ பொங்கல், மோடியின் பொங்கல் என்று உற்சாக குரல் கொடுத்து கொண்டாடப்பட்டு வருகின்றன.